Hallelujah, praise the Lord. தேவனுடைய மகிமையுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, உங்களை இந்த காலை வேளையிலே ஆசீர்வாத மன்னா மூலமாய் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த வேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு புது பலனை கொடுத்து ஆசீர்வதிக்கப் போகிறார். காரணம், காலைதோறும் ஒரு கிருபை புதிதாக இருக்கிறது, அவருடைய வார்த்தையில் ஒரு பலன் இருக்கிறது. ஹல்லேலூயா. சோர்ந்து போயிருக்கலாம், அநேகத்தில் நீங்கள் வேதனையோடு இருக்கலாம், துக்கத்தோடு இருக்கலாம், கண்ணீரோடு இருக்கலாம். எதை குறித்தும் இனி கவலைப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கையில தேவன் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க, அவருடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையே மாற்றி அமைக்க ஒப்பு கொடுங்கள். இப்பொழுது கர்த்தர் நமக்காக ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையை பேசுகிறார். இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் பார்க்க போகிறோம். இரண்டு சாமுவேலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். சவுலின் குடும்பத்தாருக்கும் தாவீதின் குடும்பத்தாருக்கும் நெடுநாள் யுத்தம் நடந்தது. தாவீது வர வர பலத்தான், சவுலின் குடும்பத்தாரோ வர வர பலவீனப்பட்டு போனார்கள். லேலூயா. ரெண்டு குடும்பத்தையும் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு முன் வைக்கிறார். ஒன்று சவுல். சவுல் என்று சொல்லும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களாலே ராஜாவாக வேண்டுமென்று சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமாக தெரிந்து கொள்ளப்பட்டவன். ஆனால் தாவீதை பாருங்கள், கர்த்தர் சமஸ்த இஸ்ரவேலுக்கும் அவனை ராஜாவாக்கும்படி கர்த்தர் தமது சித்தத்தின்படி அவர் முன்குறித்தலின்படி அதே சாமுவேலை கொண்டு பரிசுத்தாவின் அபிஷேக தைலத்தினாலே அவனை பிரதிஷ்டை பண்ணி அவனை தெரிந்து கொண்டார். பிரியமானவர்களே, சவுலின் குடும்பம் ஏன் வர வர பலவீனப்பட்டது? சவுல் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போனான். அவன் சுய சித்தம் செய்தான், தேவ சித்தம் செய்யவில்லை. அது மாத்திரமல்ல, சாமுவேல் என்கிற ஆசாரியன் வருவதற்குள்ளே இவனே பலி செலுத்த ஆரம்பிக்கிறான், மீறுதலை கொண்டு வருகிறான், பாவத்தை கொண்டு வருகிறான். அவன் சுய இஷ்டப்படியெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறான். கர்த்தரை பிரியப்படுத்தாமல் ஜனங்களை பிரியப்படுத்துகிறான். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட அநேகருடைய வாழ்க்கையிலே வர வர பலவீனம், வர வர கஷ்டம், நஷ்டம், கடன், போராட்டம், யுத்தங்கள். இன்றைக்கு நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, பிரிவினை, எங்கு திரும்பினாலும் இன்றைக்கு மேன்மை இல்லை. காரணம் என்ன? கர்த்தர் சவுலின் ஆவி ஏதோ ஒரு விதத்தில் நம்மை பாதித்திருக்கலாம். நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் தாவீதை பாருங்கள், கர்த்தருக்கு பிரியமானவன், கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறவனாய் இருந்தான். அது மாத்திரமல்ல, எந்த நிலையிலும் யுத்தங்கள் எப்படி இருந்தாலும், இழந்து போன சூழ்நிலை வந்தாலும் காத்திருந்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறான், காத்திருந்து கேட்டு ஆலோசனை கேட்டு செயல்பட ஆரம்பிக்கிறான். நாம் இன்றைக்கு தாவீதை போல நம்முடைய குடும்பத்தை நாம் சரிப்படுத்த வேண்டும். தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய வியாபாரம், நம்முடைய வேலை, நம்முடைய பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள், நம்முடைய ஆவிக்குரிய எல்லாம் கர்த்தருடைய சித்தத்துக்கு அவரை பிரியப்படுத்த நாம் இன்றைக்கு செயல்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, எந்த யுத்தம், எந்த இழப்பு, எந்த பிரச்சனை, எவ்வளோ பெரிய போராட்டமாக இருந்தாலும் நாம் மனம் கலங்காமல் ஜெபிக்க அமர்ந்து காத்திருந்து கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து செயல்படும் பொழுது நாம் வர வர பலன் அடைவோம், வர வர ஆசீர்வாதமாக இருப்போம். இன்றைக்கும் ஒப்பு கொடுக்கலாமா? சவுலின் குடும்பத்தினுடைய சாயல் நம் குடும்பத்தை விட்டு விலக வேண்டும். தாவீதின் குடும்பம் பலப்பட்டது போல பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு தமது கிருபையிலே, தமது ஆவியிலே, தமது வார்த்தையிலே நம்மை பலப்படுத்தி சரியாய் வழிநடத்தி உயர்த்துவார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே எங்கள் குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறோம். ஒருவேளை இதுவரைக்கும் பாவம் என்கிற ஒரு சவுலின் ஆவியை போல பாவம் இன்றைக்கு அநேகரை வர வர பலவீனப்படுத்தி கொண்டிருந்தால் அந்த குடும்பத்துக்குள்ளாக ஆசீர்வாதம் பலவீனப்பட்டு, மேன்மைகள் பலவீனப்பட்டு, ஆண்டவரே எந்தெந்த விதத்தில் ஆண்டவரே கையின் பிரயாசங்கள் பலவீனப்பட்டிருந்தால் பாவத்தை கழுவி பரிசுத்தப்படுத்துகிற இரத்தத்தினாலே இப்பொழுது ஒவ்வொருவரையும் கழுவி சுத்திகரிக்க ஒப்பு கொடுக்கட்டும். வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே ஒப்பு கொடுக்கட்டும். ஆண்டவரே சவுலின் குடும்பத்துக்குள் இருந்த அந்த கீழ்ப்படியாத ஆவி ஆண்டவரே எந்தெந்த விதத்தில் காத்திருக்க முடியாமல் சுயசித்தம் செய்கிற காரியம், ஜெபிக்காத காரியம் எல்லாத்தையும் மன்னித்து விடுதலையாக்கி தாவீதின் குடும்பத்தைப் போல, தாவீதை போல ஆண்டவர் உம் சித்தம் செய்ய ஒப்பு கொடுக்கட்டும். இப்பொழுது ஒவ்வொரு குடும்பத்திலும் வர வர பலம் உண்டாகட்டும், ஆசீர்வாதம் உண்டாகட்டும், மேன்மை உண்டாகட்டும், விருத்தி உண்டாகட்டும். கர்த்தர் தாவீதோடு இருந்து ஆலோசனை கொடுத்தது போல அவனைப் போல நாங்கள் தொடர்ந்து ஜெபித்து ஆலோசனை கேட்டு செயல்பட, உம்மை பிரியப்படுத்த, உம்மை ஆராதிக்க, துதிக்க, உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்வீராக. இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். கல்வாரி சிலுவையில் எங்களுக்காக நீர் தம்மை பலனை கட்டளையிட்டீரப்பா. அந்த பலன் இப்பொழுது எல்லாருக்குள் இறங்கட்டும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நாங்கள் தொடர்ந்து வர வர எல்லாவற்றிலும் பலனடைய உதவி செய்யும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களை, தொடர்ந்து நாம் கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். அவர் சித்தம் செய்வோம். வர வர பலன் தருவார். கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆமேன். God bless you.